அனைவருக்கும் அன்பு வணக்கம். என்ன சார் இது டைட்டில்னு கேக்குறீங்களா? அதாவது பிரதம மந்திரி மோடியா அமித்ஷாவா இல்ல இன்னும் வேற யாராவதா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் விவாதிக்கல. ஆச்சரியமா புள்ளி கூட்டணியில இருக்கவங்க தான் வந்து ரொம்ப மும்முரமா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் arvind kejriwal, அதாங்க இந்த இடைக்கால ஜாமீன்ல தேர்தல் பிரச்சாரம் பண்றதுக்காக ஆஹ் பெயில்ல வந்திருக்காருல்ல, கரெக்ட், அவரு தான். அவர் சமீபத்துல என்ன பேசினாரு, நீங்க பாஜகவுக்கு ஓட்டு போட்டீங்கன்னா அமித்ஷா தான் பிரதம மந்திரியா வருவாரு அப்படின்னு சொன்னாருங்க. அதாவது பாஜகல ஒரு ரூல் வச்சிருக்காங்க, எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கவங்களுக்கு பதவி கிடையாது அப்படின்னு. ஆக்சுவலா எதியூரப்பா அவர்கள் விஷயத்துல அதை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணாங்க அப்படின்னு ஒரு ஞாபகம், வாடவர். ஸோ மோடி அவர்களுக்கு வந்து எழுபத்தி நாலு வயசு ஆகுது, இன்னும் ஒரு வருஷத்துல எழுபத்தஞ்சு வயசு ஆயிரும். ஸோ அவர் வந்து பிஎம்ஆ கண்டினியூ பண்ண மாட்டார், அவருக்கு அப்புறம் அமித்ஷா வருவார் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இது அவரோட நிக்கல, காங்கிரஸ் கட்சியில இருக்க சில தலைவர்கள் கூட இது என்னவோ ஒரு பெரிய இஷ்யூ மாதிரி எடுத்துன்னு நிறைய டிஸ்கஸ் பண்ணின்னு இருக்கிறாங்க. அதுல ஒருத்தர் வேற சொல்லியிருக்காரு, இன்னும் ஒரு வருஷம் தான் அவருடைய பதவி அப்படின்னு. எங்க பிடி மாஸ்டர் பசங்க விளையாடும் போது ஏதாவது சொதப்பிட்டாங்க அப்படின்னா டே விளக்கண்ண அப்படின்னு தாங்க திட்டுவாரு. நாம வந்து அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் உபயோகப்படுத்தக்கூடாது. இப்போ மோடி அவர் எழுபத்தஞ்சு வயசுல, அதாவது அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆயிடுவாரு, அதுக்கப்புறம் அமித்ஷாவா, யோகி ஆதித்யநாத்தா, ராஜ்நாத் சிங்கா, இப்படி எல்லாம் டிஸ்கஸ் பண்ணினுக்கிறீங்களே. அப்பவே உங்க அண்ணன் அரசியல் ஞானி rahul gandhi அவர்கள் சத்தியமா இந்த தடவை பதவிக்கு வரப்போறது இல்லை அப்படின்னு நீங்களே எழுதி கொடுத்துட்டா மாதிரி ஆகலையா? இங்க வந்து பிரதம மந்திரி அரவிந்த் கெஜ்ரிவாலா rahul gandhi யா அது இல்ல போட்டி. மோடி அவர்கள் எத்தனை வருஷம் பிஎம் இருப்பார், அதுக்கப்புறம் யார் வருவாங்க அப்படின்னு ரொம்ப லாங் டேர்ம் பிளானிங்ல பேச ஆரம்பிச்சிட்டாங்க புள்ளி கூட்டணிகள். இதை விட நாங்க தோத்து தான் போறோம், ஆட்சிக்கே வரப்போறது இல்லை அப்படின்றதுக்கு ஒரு தெள்ள தெளிவான ஆதாரம் வேற என்ன வேணும் நண்பர்களே? சரிங்க, அப்படியே வந்து இல்ல அமித்ஷாவோ இல்ல ராஜ்நாத் சிங்கோ யோகியோ பிஎம்ஆ வராருன்னு வச்சுக்கோங்களேன், மோடி அவர்கள் எழுபத்தஞ்சு வயசுல ரிட்டையர் ஆன பிறகு, சோ what, அவங்களும் வந்து பாஜக கட்சியில இருந்தானே வர போறாங்க, அவங்களும் வந்து எம்பியா குவாலிஃபை ஆன பிறகுதானே வந்து பிஎம் ஆக போறாங்க, அவர்களெல்லாம் இந்தியர்கள் தானே. அப்புறம் இதுல என்ன ஆச்சரியம் வேண்டி கிடக்குது? எந்த கட்சிக்கு மெஜாரிட்டி பலம் இருக்கின்றதோ அந்த கட்சியில இருந்து தான் பிரதம மந்திரி வரப்போறாங்க. இது என்னவோ ஒரு பெரிய விஷயம் மாதிரி உருட்டி நிற்கிறாங்க இவங்க. ஆ மோடி இல்லை இவர் வருவார், அவர் இல்லை இவர் வருவார் அப்படின்னா, சில சமயங்கள்ல அந்த விரக்தி அதிகமா போயிடுச்சு அப்படின்னு சொன்னா மூளை கொஞ்சம் வேலை செய்யாது.
அதனால நாங்க ஜெயிக்க போறது இல்ல, பாஜக தான் மறுபடியும் ஆட்சிக்கு வரப்போகின்றது அப்படின்றது இவங்களே திருப்பி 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 மக்கள் மனசுல அச்சடிச்ச மாதிரி பதிய வச்சுன்னு இருக்கிறாங்க. சோ இதனுடைய ரிசல்ட் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஜனங்களை பொறுத்த வரைக்கும் ஆமா பாஜக தான் வரப்போகுது, இது அவங்களே சொல்லிட்டாங்களே அப்படின்ற முடிவுக்கு மக்களும் வந்து விட்டார்கள். சரிங்க, நீங்க சொல்ற மாதிரியே வந்து மோடி அவர்கள் எழுபத்தஞ்சு வயசுல அடுத்த வருஷம் ரிட்டையர் ஆயிடுறாருன்னு வச்சுப்போம். இனிமே நான் பிரைம் மினிஸ்டரா கண்டினியூ பண்ணலன்னு சொல்லிட்டு வேற யாருக்கோ பதவி கொடுத்துட்டு ஒதுங்கிடுறாருன்னு கூட வச்சுக்கிறோம். அப்ப என்ன, பாஜகவுடைய செல்வாக்கு அதெல்லாம் குறைஞ்சிரும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? கம்மிங் பேக் டு கிரிக்கெட், தல தோனி, சிஎஸ்கே அப்படின்னாலே தல தோனி தான். இந்த வருஷம் அவர் கேப்டன் கிடையாது, ரித்துராஜ் கெய்க்வாடு தான் கேப்டன். ஆனாலும் சிஎஸ்கேவுக்கான செல்வாக்கு குறைந்து விட்டதா? நீங்க இந்த ஐபிஎல் மேட்சஸ் வந்து இந்தியாவில பல ஸ்டேடியத்துல விளையாடுறாங்க. சரி, இப்ப மும்பை இந்தியன்ஸ்க்கு வந்து வாங்கடே ஸ்டேடியம் வந்து ஹோம் கிரவுண்ட். இப்போ மும்பை இந்தியன்ஸும் பஞ்சாப்பும் ஆடுறாங்க, இல்ல ஃபார் that matter Mumbai இந்தியன்ஸோட வேற எந்த டீம் ஆடினாலும் அங்க பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸோட சப்போர்ட் பேஸ் தான் அதிகமா இருக்கும். எங்க பார்த்தாலும் அவங்களுடைய அந்த நீல கலர் தான் இருக்கும். ஆனால் மும்பை இந்தியன்ஸ் வெர்சஸ் சிஎஸ்கே அதே வாங்கடையில மும்பையில ஆடினாலுமே எல்லோவுடைய டாமினேஷன் அதிகமாக இருக்கும். ஃபார் that matter எந்த டீமோட, சேப்பாக்கம்னு இல்லை, இந்தியால எந்த இடத்திலும் சிஎஸ்கே விளையாடினாலும் அந்த ஊர் ஜெர்சியோட எல்லோ ஜெர்சியோடைய டாமினேஷன் தான் அதிகமா இருக்கும். அப்பனா எல்லாம் தமிழ்நாட்டில இருந்து அங்க போறாங்கன்னு நினைச்சுக்கிறீங்களா? கிடையாது. அங்க இருக்கவங்க தல தோனிக்கான ஆதரவை தெரிவிக்கின்றார்கள். அந்த ஆதரவு என்பது சிஎஸ்கேக்கான ஆதரவாக மாறுகின்றது. புரியுதுங்களா? ஆக ஒருவேளை மோடி அவர்கள் வந்து ரிலாக்ஸேஷன்லாம் வேணாம்ப்பா, எழுபத்தஞ்சு வயசுல நான் ரிட்டையர் ஆயிடுறேன் அப்படின்ட்டு ஒதுங்கினாலும் அவருக்கு பிறகு யார் பிரதம மந்திரியாக வந்தாலும், அண்டர்லைன், யார் பிரதம மந்திரியாக வந்தாலும், எப்படி தோனி வந்து விக்கெட் கீப்பரா மட்டும் கண்டினியூ ஆனாலும் சிஎஸ்கேவுக்கான சப்போர்ட் அப்படியே உச்சத்துல இன்னும் குறையாம இருக்குதோ, அதே மாதிரிதான் பாஜகவான சப்போர்ட் குறையாமல் உச்சத்திலேயே இருக்கும். ஆனா புள்ளி கூட்டணியில் இருக்கவங்களாம் நினைக்கலாம், சரி ரைட்டு, அது மோடி ரிட்டையர் ஆயிட்டாருன்னா அதுக்கப்புறம் ஒன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நம்ம ட்ரை பண்ணலாமா அப்படின்னு. சான்ஸே இல்லை ராஜா, நீங்க வேற ஏதாவது ட்ரை பண்ணுங்க. அடுத்தது, இவனுக்கு இதே பழப்பா போச்சு அப்படின்னு தயவு செஞ்சு யாரும் கழுவி கழுவி ஊத்தாதீங்க. நிஜத்தை மட்டுமே நாம் சொல்வோம், நாம் சொல்வதெல்லாம் நிஜமாகிவிடும். Democracy dialogue. இப்ப என்ன நிஜமாயிடுச்சு அப்படின்னு கேக்குறீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாஜகவுக்கு எச்சரிக்கை அப்படின்னு நான் ஒரு சில விஷயங்கள் பேசியிருந்தேன். அது இங்கிலீஷ்ல பேசியிருந்தேன். அதாவது arvind kejriwal அவர்கள் வெளில வந்துட்டாரு. இப்ப பாஜக வந்து அவங்களுடைய அந்த பிரச்சார யுத்தியை கொஞ்சம் மாத்திக்கின்னு இந்த ஊழல் இதை பத்தி பெருசா பேசணும், இந்த புள்ளி கூட்டணியில இருக்கவங்களுடைய நோக்கம் அப்படின்றதே வந்து இந்த வழக்குகளிலிருந்து விடுபட வேண்டும், இந்த ஊழல் பண்ணி கோடி கோடியா ஆட்டை போட்டு வச்சிருக்காங்க இல்லையா ஜனங்க சொத்து, இதெல்லாம் காப்பாத்திக்கணும், இதுக்காகத்தான் இவங்க ஆட்சிக்கு வரணும்னு துடிக்கிறாங்க, இப்படி வந்து நீங்க டார்கெட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி இருந்தோம். நல்லா யோசிச்சு பாருங்க, இது வந்து பாஜக தரப்பிலிருந்து இந்த புள்ளி கூட்டணி மீது வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு, சரியா?
ஒருவேளை பாஜக இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாங்கன்னா அப்ப இந்த புள்ளி கூட்டணியில என்ன பண்ணிருக்கணும்? அதெல்லாம் இல்லைங்க. பாருங்க, கோர்ட்டு சட்ட நடவடிக்கைகள் இதெல்லாம் வந்து நாங்க எதிர்கொள்ள தயாராக இருக்கின்றோம். ஆனா நாங்க ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொன்னா மக்களுக்கு நல்லது செய்யணுன்றதுக்காகத்தான் நாங்க ஆட்சிக்கு வரோம். இப்படி ஏதாவது முட்டு கொடுத்துருக்கணும். இப்படித்தான் நான் எதிர்பார்த்தேன். ஆனா நடந்தது என்னன்னா, அந்த குற்றச்சாட்டு உண்மைன்னு சொல்ற மாதிரி அண்ணன் arvind kejriwal அவர்களே இப்போ ஒரு கூட்டத்துல பேசியிருக்காருங்க. அதை பாருங்க, அவர் சொல்றாரு, ஜூன் அஞ்சாம் தேதி புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா நான் வெளில வந்துருவேன் அப்படின்றாரு. நாலாம் தேதி ரிசல்ட். அப்போ புள்ளி கூட்டணி மெஜாரிட்டி வந்துருச்சுன்னு சொன்னா அஞ்சாம் தேதி இவர் வெளில வந்துருவாருன்னா அப்ப என்ன அர்த்தம்? அதுக்குள்ள இடி சார்ஜ் ஷீட் எல்லாம் ஃபைல் பண்ணி எல்லா விட்னஸோடைய examination, cross examination, re examination எல்லாமே முடிஞ்சு அவர் நிரபராதி அப்படின்னு கோர்ட்ல தீர்ப்பு வந்து இவர் வெளில வந்துருவார் அப்படின்னு அர்த்தமா? கிடையவே கிடையாது. அப்போ ஆஹ் இங்க அஞ்சாம் தேதி இவங்க பதவி ஏத்துட்டாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா கேஸ் எல்லாம் வித்ரா பண்ணிடுவாங்க. உள்ள இருக்கவங்க எல்லாம் தாராளமா வெளில வந்துடலாம், யாருக்கு எதிராகவும் எந்த ஒரு கேஸும் இருக்காது. அதான அர்த்தம். அப்படியே கொஞ்சம் பின்னோக்கி போனா பதினோரு மணிக்கு பதவி ஏத்த பிறகு பதினொன்னு அஞ்சுக்கு மாட்டு வண்டியில ஆஹ் ஞாபகம் இருக்கா? நாளைக்கு யாராவது கேட்டா கூட சொல்லலாம். அது பாருங்க, மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி அதை நிறைவேற்றுகின்றோம். அன்னைக்கே சொன்னோம், ஜூன் அஞ்சாம் தேதி வெளில வந்துருவோம், எங்களுக்கு ஓட்டு போட்டு எங்களை ஆட்சிக்கு கொண்டு வந்தான்னு. அதனால தான் ஜனங்க எங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. கேஸ் அது ஒண்ணு, அது எல்லாத்தையும் வித்ரா பண்ணுங்க இப்படின்னு கூட ஆர்கியூ பண்ணலாம் புள்ளி கூட்டணியில. இப்போ தேர்தல் வாக்குறுதியில வந்து நாங்க ஆட்சிக்கு வந்தா இதை செய்வோம் அதை செய்வோம் அப்படின்னு எல்லாரும் என்னென்னவோ சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா அது ஒரு பக்கம் தனியா இருக்கட்டும். ஆனா இதை செய்வதற்காகத்தான் நாங்கள் ஆட்சிக்கு வரணும்னு துடிக்கிறோம். எதை? உள்ள இருக்கவங்க எல்லாம் வெளில வரணும், வெளில இருக்கவங்க யாரும் இனிமே உள்ள போக கூடாது, இதுதான் நீங்கள் நோக்கம் அப்படின்னு இந்த அளவுக்கு வெள்ளந்தியா பேசுகிறாரு arvind kejriwal அவர்கள். அப்போ மக்களாகிய நீங்க நானு எல்லாரையும் மாங்கா மடையர்கள்னு நினைச்சுன்னு கரெக்டா? அதனால தான் இவ்வளவு ஓப்பனா சொல்றாரு, புள்ளி கூட்டணி ஆட்சிக்கு வந்தா நான் வெளில வந்துருவேன் அப்படின்னு. அப்போ இடைக்கால ரிலீஃப் பெயிலுக்கு உச்ச நீதிமன்றம், நிரந்தர விடுதலைக்கு மக்கள் மன்றம் அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்குது. இதையும் மீறி புள்ளி கூட்டணியை கொண்டாந்து ஆட்சியில உட்கார வச்சோம் அப்படின்னு சொன்னா இதுதான் நடக்கும். ஏன்னா சட்டத்தையே வேற திருத்துவோம் அப்படின்லாம் சொல்லுகிறாரு அண்ணன் ப சிதம்பரம் அவர்கள். ஆனா இவங்க தான் பாஜகவை அரசியல் சட்டத்தை திருத்த போறாங்க அப்படின்னு குற்றம் சொல்லி நிற்கிறாங்க. ஈயத்தை பார்த்து இழிச்சுதான் பித்தளைன்னுவாங்க, அதான் உங்களுக்கு ஞாபகம் வருது இல்லையா? இதுல arvind kejriwal இன்னொன்னு சொல்லியிருக்காரு, இந்த பாருங்க, மோடி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தார் அப்படின்னு சொன்னா அப்படியே வரிசையா ஒரு நாலு பேரை கை காமிக்கிறார், அவங்களெல்லாம் உள்ள போட்டுருவாங்க அப்படின்னு. இது எப்படின்னா அவங்களெல்லாம் பயமுறுத்தி பாருங்க கூட்டணிக்காக நீங்க வந்து பாடுபட வேண்டும், கூட்டணி கட்சிகளின் வெற்றிக்காக பாடுபட வேண்டும், இப்படி எல்லாம் கிடையாது.
இப்போ பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா வாத்தியாரு அப்படியே பாப்பாரு, டக்குன்னு ஒரு பையனை கூப்பிடுவாரு, ஏந்திரு வீட்டு பாடம் செஞ்சுன்னு வந்தியா அப்படின்வாரு. அவருக்கு தெரியும் அவன் செய்ய மாட்டான் அப்படின்னு. அவன் திருதுன்னு முழிப்பான், அப்படியே கிட்ட கூப்பிட்டு அப்படியே காதை திருகுவாரு. அந்த காலத்துல வச்சுக்கோங்களேன். அப்ப அந்த பையன் சும்மா இருக்க மாட்டான். சார் அவனும் வீட்டு பாடம் செய்யல சார், அவனையும் கூப்பிடுங்க சார் அப்படின்வான். ஏன் என் காதை மட்டும் திருகணும், அவன் காதையும் சேர்த்து திருகு அப்படின்னு. அந்த மாதிரிதான் எதுக்கு நான் மட்டும் உள்ள போனோம், நீங்களும் வாங்க அப்படின்னு இப்பவே இவர் காமிச்சுன்னு போல ஏதோ அவங்க இவங்க இவங்க இவங்களெல்லாம் உள்ள போடுவாங்க அப்படின்னு. என்ன சூழ்ச்சி பார்த்தீங்களா? இந்த கவுண்டமணி செந்தில பார்த்து சொல்லுவாரு, அந்த மாதிரிதான் இருக்குது எனக்கு. இதுல பாத்தீங்கன்னா உச்ச நீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இது ஆக்சுவலா ஹைகோர்ட்ல அப்படி இப்படின்னு ஒரு இது மாதிரி மூணு நாலு பேர் கேஸ் போட்டிருந்தாங்க. என்னன்னா arvind kejriwal அவர்கள் அவர் ஜெயிலுக்கு போயிட்டாரு இல்லையா, அதனால வந்து அவர் முதலமைச்சர் பதவியில் தொடரக்கூடாது அப்படின்னு உத்தரவிட வேண்டும்னு கேஸ் போட்டிருந்தாங்க. எல்லா கேஸும் தள்ளுபடி பண்ணிட்டாங்க. உச்ச நீதிமன்றத்துல என்ன சொல்லியிருக்காங்க, it's a question of propriety சொல்லிட்டு it is up to the L G to act அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க எனக்கு ஒரு சின்ன குழப்பமா இருக்குது. முதல்ல இந்த arvind kejriwal அவர்களுக்கு இந்த இடைக்கால நிவாரணம் அப்படின்னும் போது இடி தரப்புல என்ன ஒரு வாதம் வச்சாங்கன்னா, இந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு பெயில் கொடுக்கறது அப்படின்றது எதுலையுமே கிடையாதுங்க. நீங்க வந்து இப்ப இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா இது வந்து ஒரு தவறான முன் உதாரணமாகிவிடும், நாளை எல்லாரும் இதை வச்சுன்னு எனக்கும் பிரச்சாரம் பண்ணணும் பெயில் கொடுங்கன்னு கேட்பாங்க அப்படின்னாங்க. அப்ப சுப்ரீம் கோர்ட்ல என்ன சொன்னாங்க, இது based on the facts of the case அப்படின்னாங்க. நம்ம அன்னைக்கு கூட அந்த செய்தி பார்த்தோம், it cannot be taken as a precedent அப்படின்னு. ஆனால் ஆரம்பித்து விட்டது. இவங்க என்னதான் சொன்னாலுமே ஹேமந்த் சோரன் அவர்கள், கபில் சிபல் தான் அவருக்கு வந்து ஆஜராகிறாரு. அவரு சொல்லியிருக்காரு arvind kejriwal கேஸ்ல இருக்கிறது இதுக்கும் பொருந்தும், இவருக்கும் வந்து எலெக்ஷன் இருக்குது, இவரும் சிஎம் தானே, அதனால இவருக்கு பெயில் கொடுக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அவங்க வந்து இடி தரப்புக்கு நோட்டீஸ் கொடுக்கணும்னா இல்ல இல்ல அதுக்குள்ள எலெக்ஷனே முடிஞ்சிரும் அப்படின்னப்போ அதுக்கப்புறம் அந்த நோட்டீஸ் பீரியடை கொஞ்சம் குறைத்து இத்தனாம் தேதிக்குள்ள இடி ரிப்ளை ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க. ஸோ என்னதான் வந்து இதை பிரசிடென்டா கிளைம் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாலுமே சரி ஒரு ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு தான் எல்லாரும் வந்து இதை ஆர்கியூ பண்ணுவாங்க. அதுதான் இங்கு நடந்திருக்கின்றது. அப்போ கோர்ட்டில், சுப்ரீம் கோர்ட்ல வந்து it is up to the L G to act அப்படின்னு சொல்லியிருக்கிறதா இந்த செய்தி கூறுகின்றது. அப்ப நாளைக்கே யாரோ ஒருத்தர் கோர்ட்டுக்கு போறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கேஸை ஃபைல் பண்றாரு, சுப்ரீம் கோர்ட்லயே சொல்லிட்டாங்க it is up to the L G to act அப்படின்னு. அப்ப எல்ஜியை ஆக்ட் பண்ணி இந்த சிஎம் பதவியிலிருந்து அரவிந்த் கெஜ்ரிவாலை நீக்குவதற்கு உத்தரவிட வேண்டும் அப்படின்னு ஒரு கேஸ் போட்டா என்ன பண்ணுவாங்க? ஏன்னா it is up to the L G to ஆக்ட்னு இந்த செய்தியில வந்திருக்குல்ல, அப்ப ஆக்ட் பண்ண சொல்லுங்க, இதைத்தானே நான் கேட்கிறேன் அப்படின்னா இது எப்படி முடிவெடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் ஒரு லெப்டினன்ட் கவர்னர் அவருக்கு வந்து ஒரு முதலமைச்சரை பதவியிலிருந்து நீக்குவதற்கு அதிகாரம் இருக்கின்றதா அப்படின்னா இங்க வந்து பார்ப்போம். ஒரு அமைச்சரையே பதவியிலிருந்து நீக்குவதற்கு தன்னிச்சையாக கவர்னருக்கு அதிகாரம் கிடையாது. முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர் வந்து இன்னார வந்து அமைச்சரா சேர்த்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவருக்கு பதவியேற்பு விழா நடத்தணும். இன்னாருக்கு வந்து இலாக்காவை மாத்தி கொடுக்கணும்னு சொன்னா அது கவர்னர் ஒப்புதலோட தான் நடக்க போகின்றது. அதே மாதிரி இன்னார மந்திரி சபையிலேருந்து நீக்கணும்னாலும் சிஎம் கிட்டே இருந்து லெட்டர் வரும். அதை பேஸ் பண்ணி தான் கவர்னர் ஆக்ட் பண்ண முடியும். அப்போ ஒரு அமைச்சரை சேர்ப்பதற்கோ நீக்குவதற்கோ இலாகா மாற்றுவதற்கோ அதுக்கே சிஎம்மோட லெட்டர் வேணும்னும் போது ஒரு சிஎம்ஐ எப்படிங்க பதவியிலிருந்து நீக்க முடியும் ஒரு எல்ஜியால? இதுதான் எனக்கு ஒரே பயமா இருக்கு. இதை தூக்கினு யாரும் வந்து கோர்ட்டுக்கு கேஸுன்னு போயிடக்கூடாது, கோர்ட்டின் பொன்னான நேரத்தை வீணடிக்க கூடாது அப்படின்னு. அன்னைக்கு நம்ம இன்னொன்னு சொல்லியிருந்தோம். அதாவது arvind kejriwal அவர்களுக்கு இன்டரிம் ரிலீஃப் பெயில் கொடுத்துட்டு ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு அவருக்கு கொடுக்கல அப்படின்னு சொன்னா இதுக்கு வேற விதமான சாயங்கள் எல்லாம் பூசப்படும் அப்படின்னு அது ஆரம்பித்து விட்டது. இந்த ரெண்டு ட்வீட்டை பாருங்க, இந்த ஹிந்தியில இருக்கு. நான் கூகுள்ல டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தேன், அது அர்த்தம் என்னன்னு எனக்கு தெரியுது. இருந்தாலும் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஹிந்தி படிக்க தெரிந்த நண்பர்கள் அவங்க படிச்சு அதுக்கு என்ன அர்த்தம்ன்றதை கமெண்ட்ல போட்டீங்கன்னா யூஸ்ஃபுல்லா இருக்கும். இன்னொன்னு வந்து இங்கிலீஷ்ல தான் போட்டிருக்காரு அவரு. ஸோ இந்த தீர்ப்பு ஹேமந்த் சோரன் அவர்களுக்கு மறுக்கப்பட்டது, arvind kejriwal அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது போது ஹேமந்த் சோரன் பழங்குடி இனத்தை சார்ந்தவர் அப்படின்ற மாதிரி இப்போ இந்த மாதிரி சமூக ஊடகங்கள்ல பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இது அங்கொன்றும் இங்கொன்றுமாக இருக்கின்றது அப்படின்றது நாளைக்கு எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க. எத்தனை பேரை வந்து தடை பண்ண முடியும் அரசாங்கத்தால் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது அப்படின்னு. இதுல ஹேமந்த் சோரன் அவர்களுடைய இந்த இன்டரிம் ரிலீஃப் பெயில் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு இடி தரப்புக்கு நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க கோர்ட். இடி தரப்புல என்ன சொல்ல போறாங்க? அதே தான் சொல்ல போறாங்க. arvind kejriwal விஷயத்துல என்ன சொன்னோமோ இந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துக்கெல்லாம் பெயில் கொடுக்கறதுக்கு ப்ரொவிஷன் கிடையாது, இந்த மாதிரி கொடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கூடவே எக்ஸ்ட்ரா இன்னொன்னு சேர்த்துப்பாங்க. arvind kejriwal விஷயத்துல நாங்க இதைத்தான் சொன்னோம், இந்த மாதிரி தேர்தல் பிரச்சாரத்துக்கு பெயில் கொடுத்தா நாளைக்கு எல்லாரும் கேட்பாங்கன்னு சொன்னோம், இப்ப ஆயிடுச்சு பாருங்க. இப்ப நீங்க இவருக்கும் கொடுத்தீங்கன்னா நாளைக்கு எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இது ஏதோ one off case based on the ஃபேக்ட்ஸ்ன்னு சொல்ல முடியாது, எல்லாரும் கேட்பாங்க. அடுத்தது தேர்தல் அப்படின்றது வந்து அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வருதுலாம் இருக்க முடியாதுங்க. எல்லா வருஷமும் இந்தியால தேர்தல் நடந்து கொண்டே இருக்கின்றது. ஒவ்வொரு வருஷத்திலையும் ரெண்டு மூணு ஸ்டேட்லயாவது எலெக்ஷன் நடக்குது, கரெக்டா? அப்போ நீங்க வந்து ஒரு மாநிலத்துல இருக்க சிறிய கட்சியாக இருக்கலாம், உங்க மாநிலத்துல தேர்தல் இல்லை. அப்ப என்ன பண்ணலாம், ஒரு தேசிய கட்சியோட கூட்டணியில சேர்ந்துக்கின்னு பாருங்க, அவங்க தேசிய கட்சி, அவங்க வந்து இதோ நாட்டோட அந்த மூலையில தேர்தல்ல சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறாங்க, நாங்களும் கூட்டணியில இருக்கோம், அதனால நாங்க வந்து அங்க போய் பிரச்சாரம் பண்ணுவோம், எங்களுக்கு பெயில் கொடுங்கன்னு கேட்டா என்ன பண்ணுவாங்க? சரி, அந்த செய்தியில் இருக்கப்படி it cannot be taken as a precedent Arvind Kejriwal judgment. ஆனா மற்றவங்க கேஸ்ல வந்து இதை கேட்காம இருப்பாங்களா? ட்ரை பண்ணித்தானே ஆவாங்க. சரி, ரைட், ஹேமந்த் சோரன் அவர்களுடைய வழக்கு ஹியரிங் வரட்டும், அதுல பேஸ்ட் ஆன் the facts என்ன மாதிரியான ஃபேக்ட்ஸ் என்ன தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்றத பார்ப்போம். வந்த பிறகு வந்த பிறகு என்ன தீர்ப்பு வந்தாச்சுன்னு ஏத்துன்னு தான் ஆகணும், வேற என்ன பண்ண முடியும்? கடைசியாக swati maliwal, இவங்க வந்து ஆப்பு கட்சியில ராஜ்யசபா எம்பியா இருக்காங்க. அந்த விமன்ஸ் கமிஷன்ல வேற அவங்க நிர்வாகியாக இருக்கின்றார்கள். இவங்க என்ன பண்ணியிருந்தாங்க, ஏதோ அமெரிக்காவை எங்கேயோ போயிருந்தாங்க போல இருக்கு, யாரோ சொந்தக்காரங்களுக்கு ஏதோ சர்ஜரி அப்படின்னு சொல்லிட்டு இப்பதான் வந்திருக்காங்க போல இருக்கு. திடீர்னு பாத்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி பத்திரிகைகள்லாம் ஒரே பரபரப்பு. இந்த மாதிரி டெல்லி சிஎம் வீட்ல இருந்து இந்த swati maliwal அவர்கள் வந்து போலீஸ் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணிட்டு என்னை அடிக்கிறாங்க, தாக்குகிறார்கள் அப்படின்னு சொன்னாங்க. யாருன்னா டெல்லி சிஎம் உடைய பிஏ, அவர் என்ன அடிச்சாருன்னு சொன்னாங்க அப்படின்னு. இது பரபரப்பா முதல்ல வந்து சோசியல் மீடியால, சேட்டலைட் சேனல்ல அப்படின்னு வந்தது. அதுக்கப்புறம் பேப்பர்லயும் வந்ததுங்க. ஆரம்பத்துல என்ன பண்ணாங்க, ஆப் கட்சி ஆதரவாளர்கள் ஆஹ் இது வந்து பாஜகவுடைய சித்து விளையாட்டு, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் காவல்துறை தரப்புல என்ன சொன்னாங்க, ஆமா அவங்க ஸ்டேஷனுக்கே வந்தாங்க, அதுக்கப்புறம் இந்த மாதிரி தாக்கப்பட்டார் அப்படின்னு சொன்னா மெடிக்கல் எக்ஸாமினேஷன்லாம் பண்ணணும்னு சொன்ன உடனே அவங்க ரிட்டனா கம்ப்ளைண்ட் கொடுக்கல, திரும்பி போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஆப் கட்சியை சார்ந்த இன்னொரு முக்கிய நிர்வாகி sanjay singh, அவர் என்ன சொல்றாரு, கரெக்டு, அதாவது அவங்க வந்தாங்க, வந்து சிஎம் அவர்களை பார்க்கணும்னு சொன்னாங்க, வெயிட் பண்ண சொன்னாங்க, அப்ப வந்து ஏதோ ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கின்றது, இது முதல்வருக்கு தெரியும், அவர் வந்து நடவடிக்கை எடுப்பார் அப்படின்னு ஏதோ சொல்லியிருக்காருங்க. ஆனா ஆச்சரியம் என்னன்னா பாஜகல இதை பெருசாக்கல. ஏன்னா அவங்க நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க, ஆப்பு கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லாமே வந்து நாடகமாகத்தான் இருக்கும். அதனால இது ஏதோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு பெருசா ஃபயர் விட்டாங்கன்னா கடைசியில இவங்க மேலேயே பேக் ஃபயர் ஆகும். அவங்க எப்ப யாரு என்ன நாடகம் போடுவாங்க அப்படின்றது அது ஹிச்காக் மூவியோட பயங்கரமான சஸ்பென்ஸா இருக்கும். எல்லாமே ஒரு நாடகம் தான், உலகமே ஒரு நாடக மேடை அப்படின்றத ஆப்பு கட்சியில இருந்தா நம்ம தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அப்படி தெரிஞ்சுக்கலன்னா ஆம் ஆத்மியாவையே கடைசி வரைக்கும் இருக்க வேண்டியதுதான். ஒரு சின்ன அறிவிப்பு, நாளைக்கு பதிவு இருக்காது, ஏன்னா வியாழக்கிழமை இல்லையா. ஆரம்பிக்கும் போது நம்ம என்ன சொன்னோம், திங்கள் புதன் வெள்ளி அப்படின்னு சொன்னோம். அட்லீஸ்ட் அந்த வாக்குறுதியவாது கடைசி வரைக்கும் காப்பாத்துவோமே. மீண்டும் அடுத்த பதிவு சந்திப்போம். வணக்கம்.